நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter exercise 7.1இல் 8th sum பார்க்க போகிறோம். தலைகீழாக வைக்கப்பட்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் வடிவில் உள்ள ஒரு நீர்நிலை தொட்டியின் ஆழம் 12 மீட்டர், மேலும் வட்டத்தின் ஆரம் 5 மீட்டர். பார்த்தீங்கன்னா ஒரு கூம்பு வந்து தலையில் வச்சுருக்காங்க. அதனுடைய ஆழம் உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ 12 மீட்டர் கொடுத்துட்டாங்க. ஆரம் வந்து 5 மீட்டர். இப்போ ஒரு கூம்புனா எப்படி இருக்கும்? இந்த ஷேப்பில் இருக்குமா? அதே கூம்பு வந்து தலைகீழாக இருக்கும்போது எப்படி இருக்கும்? இப்படி ஆப்போசிட்டில். அப்போ இப்படி தலைகீழாக வச்சுருக்க கூம்பு பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து இதனுடைய ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 12 மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதனுடைய ஆரம், ஆரம்னா விட்டத்தில் பாதி ஆரம், இந்த பாதி, இந்த ஆரம் எவ்வளோ? 5 மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இது வந்து ஆர், இது ஹச் அப்படின்னு எடுப்போமா? நிமிடத்திற்கு 10 கன மீட்டர் வேகத்தில் நீர் பாய்ச்சப்படுகிறது எனில் 8 மீட்டர் ஆழத்தில் நீர் இருக்கும்போது நீரின் ஆழம் அதிகரிக்கும் வேகம் என்ன? அப்போது ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 10 கன மீட்டர் வேகத்தில் வந்து நீர் வந்து உள்ளே பாய்ச்சுறாங்க. அப்போ 8 மீட்டர் ஆழத்தில் இருக்கும்போது அந்த நீர் பார்த்தீங்கன்னா ஆழம் எந்த வேகத்தில் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன எடுப்போம்? வந்து திசை வேகம்னாலும் வேகம்னாலும் வீண் தான் எடுப்போம். சரிங்களா? அப்போ என்ன டிவி டிவைட் பை டிடின்னு வருமா? எவ்வளோ? 10 கனமீட்டர் பர் நிமிடம். 10 கனமீட்டர் வந்து நிமிஷத்துக்கு வருது. இப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க? ஆழம், நீரின் ஆழம் அதிகரிக்கும் வேகம். இப்போ ஆழம்னா ஹச், ஹைட்டு. அப்போ என்ன வரும்? டிஹெச் டிவைட் பை டிடி. இதை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ இது எப்படி எடுப்போம்? ஆரம் டிவைட் பை உயரம் எடுப்போமா? ஈக்குவல். இப்போ ஆரம் என்ன? 5, உயரம் 12ஆ? நமக்கு ஆரம் மட்டும்தான் வேணும். அப்போ ஆர் மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த ஹச் இந்த பக்கம் அனுப்பும்போது வகுத்தில் இருக்கிறது பெருக்கலாக வருமா? அதாவது டிவிஷன் இருக்கிறது மல்டிப்ளிகேஷனில் வரும். என்னாகும்? ஆர் மட்டும் இங்கே இருக்கும், இங்கே ஹச்சு இந்த பக்கம் பெருக்கல்ல வருமா? அப்போ நம்ம 5 ஹச்னு வருமா? டிவைட் பை 12. இது ஆர், அதான் மதிப்பு. சரிங்களா? இப்போ கூம்பின் கன அளவுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியுமா? இப்போ கூம்பின் கன அளவுன்னும் போது V equal 1 divide by 3 pi r square ஹச்சா? அப்போ 1 டிவைட் பை 3 அப்படியே வந்துடும். பை ஆருக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 5h divide by 12ஆ? இந்த ஸ்கொயர் காத்துனா ஸ்கொயர் போட்டுக்கலாம், அந்த ஹச் அப்படியே வந்துடும். சரிங்களா?
Equal 1 divide by 3 into pi. இந்த ஸ்கொயரை பண்ணி பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது 5 into h square divide by 12 ஸ்கொயர்னு வருமா? Into h equal 1 divide by 3 into pi. இப்போ ஸ்கொயர் பண்ணும்போது 5 ஸ்கொயர் இன்ட்டு ஹச் ஸ்கொயர்னு வருமா? 5 ஸ்கொயர் பண்ணால் 5 இன்ட்டு 5 25 ஹச் ஸ்கொயர் டிவைட் பை 12 square பண்ணால் 12 இன்ட்டு 12 144ஆ இன்ட்டு ஹச். சரிங்களா? Equal 1 divide by 3 pi அப்படியே வந்துடும். 25, இங்கே ஹச் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஹச் இருக்குது, பிரிக்கலாமா? இப்போ ஹச் க்யூப்னு வருமா? டிவைட் பை 144. இப்போது பாருங்க, இந்த டேர்ம் ஃபுல்லாக பெருக்கல் இருக்குது, வகுத்தல் இருக்கா? இப்போ ஒன்றா சேர்த்து நம்ம எழுதும் போது என்னாகும்? By 25 H cube divided by 3 into 144ன்னு வருமா? இது கன அளவுக்கான கண்டுபிடிச்ச ஆன்சர். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்? டியை பொறுத்து வகையீடு செய்யலாமா? இப்போ டியை பொறுத்து வகையிட. இப்போ டியை பொறுத்து வகையிடும் போது இங்கே என்னாகும்? டிவி டிவைட் பை டிடின்னு வருமா? டிவி டிவைட் பை டிடி ஈக்குவல் இப்போது பை இன்ட்டு 25 டிவைட் பை 3 இன்ட்டு 144 அப்படியே வந்துடும். இந்த ஹச் கியூப் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஃபார்ம் இப்போ n into x n minus 1 எழுதுவோமா? அப்போ அதுபடி இதை மாற்றும் போது இந்த 3 முன்னாடி க்யூபாக இருக்கிறது 3 அப்படி வந்துடும். முன்னாடி ஹச்சு என் மைனஸ் 1, அப்போ 3 மைனஸ் 1 கழிச்சு என்னாகும்? 2. சரிங்களா? இது ஃபார்ம் அப்ளை பண்ணியிருக்கோம். வேணா சைடில் அந்த ஃபார்ம் அங்கே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ d divide by dx into x power என்னன்னும் போது இதை nx power n minus 1 அப்படின்னு எடுத்து எழுதுவோம். சரிங்களா? இன்ட்டு இப்போது ஹச்சை பொறுத்து வகை செய்யலாமா? வகை செய்யும் போது என்னாகும்? டிஹெச் டிவைட் பை டிடி அப்படின்னு வருமா? இந்த டேர்மில் ஒரு டைம் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம் ஃபார்முலா படி, தனியாக ஒரு டைம் வகைப்படுத்தியிருக்கோம். சரிங்களா? ஈக்குவல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த 3 இன்ட்டு ஹச் அடுக்கு 2, இந்த ஹச் ஸ்கியூப் நம்ம பண்ண இந்த ஸ்கியூபை வச்சு தான் இதை நம்ம வகையீடு செஞ்சோம். அடுத்து இந்த ஹச்சுக்கு இங்கே வகையீடு செஞ்சு நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு அடுக்குக்கு எழுதணும், அடுத்து ஹச்சுக்கு எழுதியிருக்கோம். இப்போ பாருங்க, இப்போ டிவி டிவைட் பை டிடி என்ன கொடுத்தோம்னா 10ஆ, 10 அங்கே எழுதிக்கலாமா? அப்போது இந்த 25 பை அப்படியே வந்துடும். டிவைட் பை 3 இன்ட்டு 144 இன்ட்டு இப்போது ஹச் ஹைட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க நமக்கு கீழே 8 மீட்டர்னு கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ 8ன்றதுங்க அப்ளை பண்ணிக்கலாமா ஹச்சுன்ற இடத்துல? இப்போ 3 இன்ட்டு 8 ஹைட்டா 8 ஸ்கொயர் இன்ட்டு டிஹெச் டிவைட் பை டிடின்னு வருமா? இப்போது இந்த டேர்மை நம்ம ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாமா இந்த பக்கம்? அப்போ என்னாகும்? 10 அப்படியே வந்துடும். அப்போ 10 அப்படியே வரும் இன்ட்டு இங்கே வகுத்தில் இருக்கிறது பெருக்கலாகும், பெருக்கல் இருக்கிறது வகுத்தல் ஆகும். அப்போ என்ன வரும்? 3 இன்ட்டு 144 டிவைட் பை 25 பை இன்ட்டு இப்போது உங்களுக்கு கீழே இதுமேலே ஒன்று இருக்குது அர்த்தம், 1 மேலே பெருக்கல்ல வந்துடும். இந்த 3 இன்ட்டு 8 ஸ்கொயர் கீழே வகுத்தில் வந்துடுமா? அப்போ 3 8 ஸ்கொயர் பண்ணால் 8 இன்ட்டு 8 64ஆ? இப்போ இன்ட்டு 64 அப்படி எடுத்து எழுதிக்கலாம். ஈக்குவல் இந்த பக்கம் டிஹெச் டிவைட் பை டிடி மட்டும் வரும். சரிங்களா? இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற 3க்கும் பெருக்கில் இருக்கிற 3 கேன்சல் ஆயிருமா? அடுத்து பாருங்கள், 2 5 10, 5 5 25ஆ? அடுத்து இப்போங்க இப்போது 4 இன்ட்டு 16 இன்ட்டு 4 64ஆ? அப்போ 4. இப்போ 144இல் எத்தனை 16 இருக்குது? 9 16 இருக்குது. இதே இப்போ ரெண்டையும் வந்து 16ஆல் கேன்சல் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், வேறு என்ன கேன்சல் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரு ரெண்டு ரெண்டா, 2 4 மீதி இருக்கிறத நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ எடுத்து எழுதும் போது என்னாகும்? மேலே இருக்கு 9 மட்டும்தான் இருக்குது. அப்போ 9 அப்படியே வந்துடும். டிவைட் பை கீழே பாருங்க 5 இருக்குது, 5 பை 2. அப்போ 5 இன்ட்டு 2 10, ஒரு பை இருக்குது, 10 பை வந்துடுமா? Equal dH divide by dt. இப்போ மாற்றி எழுதிக்கலாமா? dH divide by dt equal 9 divide by 10 pi metre per நிமிடம். இதுதான் நமக்கு தேவையான நீரின் வேகம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும் வேகம்.